காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். சிம்ம லக்னம், கன்னி ராசி, லக்னத்தில் கேது, இரண்டில் சந்திரன், ஐந்தில் சனி, ஏழில் ராகு, ஒன்பதில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன், பத்தில் குரு, பதினொன்றில் செவ்வாய். இங்கு லக்னாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் வலுவாக இருக்கின்றார். ஆனாலும் அவரது பகை கிரகமான சுக்கிரனோடு நான்கு டிகிரி அளவில் சேர்ந்து அஸ்தமனமாகி இருக்கின்றார். குடும்பாதிபதி புதனும் அங்கு இருக்கின்றார். புதனுக்கு அஸ்தமன தோஷம் இல்லை. லக்னத்துக்கு ஏழுக்குடைய சனி லக்னத்துக்கு திரிகோணத்தில் இருக்கின்றார். பொதுவாக சுபக்கிரகங்கள் திரிகோணத்தில் இருப்பது நல்லதென்று சொல்வார்கள். இங்கு பாவக்கிரகமாகிய சனி திரிகோணத்தில் இருக்கின்றார். கலத்திர பாவத்தில் ராகு இருக்கின்றார். அவரும் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கின்றார். புத்திரஸ்தானத்தில் சனி இருந்து ராகுவோடு தொடர்பு கொள்கிறார். அதே நேரம் செவ்வாய் சந்திரனோடும் தொடர்பு கொள்கின்றார். செவ்வாயோடு நேருக்கு நேராக பார்க்கின்றார். இங்கு சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் பாகிஸ்தானத்துக்குரியவர். அவர் ஏழாம் வீட்டதிபதி சனியின் தொடர்பில் இருக்கின்றார். ஆனால் என்ன, இருவரும் பகைவர்கள். இங்கு ராகுகேது என்னும் மையப்புள்ளிக்கு பின்னாடி லக்னம் அமைகிறது. அதே நேரம் அந்த மையப்புள்ளியை தாண்டித்தான் ஏழாம் வீட்டு புள்ளி அமைகிறது. அதை கடந்துதான் ராகு ஆன்டிகிளாக்கில், அதாவது ராகு கேதுக்கள் எப்பவும் ஆன்டிகிளாக் வைஸ் சுற்றுவார்கள் இல்லையா, நகர்வார்கள். அதை கடந்து தான் ராகு ஆன்டிகிளாக் சுற்றில் சனியை தொடரும். இங்கு ராகு முதலில் தொடுவது சனியை. இதே போன்று இங்கு கேது முதலில் லக்ன புள்ளியை தொட்டுத்தான் அடுத்து செவ்வாயை தொடும். கர்ப்பப்பையை குறிக்கும் சந்திரனை செவ்வாயின் பார்வை வாங்கிய சனி பார்க்கின்றார். இந்த சேர்க்கை யாதகி திருமணம் செய்து கரு உருவானதும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இங்கு கணவரை சனி குறிக்கின்றார். இந்த சனி சந்திரனை பார்க்கின்றார். அப்போது கோச்சார கேது ஜனனகால ஜாதகத்தில் உள்ள ஏழாம் அதிபதியான சனி மீதும், கோச்சார ராகு பொதுவாக பெண்களுக்கு கணவரை குறிப்பவர் செவ்வாய், ஜனனகால ஜாதகத்தில் உள்ள செவ்வாயின் மீதும் போய்கொண்டிருக்கின்றது. இது கோச்சார ராகு கேதுக்களால் கோச்சார குரு சனி இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டுக்குரியவரும் ஏழாம் வீட்டுக்குரியவரும் பதினோராம் வீடு மற்றும் அந்த வீட்டுக்குரியவரும் பாதிக்கப்படுகின்றனர். அதாவது கோச்சார ராகு கேதுக்களால் கோச்சார குருவும் பாதிக்கப்படுகின்றார், சனியும் பாதிக்கப்படுகின்றார். அதே நேரத்தில் இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டுக்குரியவரும் ஏழாம் வீட்டுக்குரியவரும் பதினோராம் வீடு மற்றும் அந்த வீட்டுக்குரியவரும் இந்த கோச்சார ராகு கேதுக்களால் பாதிக்கப்படுகின்றனர். கோச்சார சனி ஏழாம் வீட்டை பார்க்கின்றார், குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்போ மொத்தமாக அந்த இடங்கள் எல்லாம் இருள் சூழ்கின்றன, மறைக்கப்படுகின்றன என்று சொல்லலாம். கேது புத்திரபாவத்தை கெடுக்கின்றார், ராகு கணவனை குறிக்கும் செவ்வாயை கெடுக்கின்றார். கருத்தரித்த நாள் முதல் தம்பதியினருக்குள் சண்டை தொடங்குகின்றது. இந்த யாதகியின் அருமை காதலனே இந்த யாதகியின் கண்ணுக்கு அந்நியனாக தெரிகின்றார். இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்த கோச்சார கிரகங்கள் அந்தந்த பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போதுதான் இந்த மாதிரி இருள் சூழ்கின்றன. அந்த கோச்சார கிரகங்களுடைய தாக்கம் எப்போ விலகும் என்றால், அந்த கோச்சார இப்போ ராகு கேதுக்களாக இருந்தால் அந்த ராசி மிதுனத்தில் இருக்கின்றனவா தனுசுல இருக்கின்றன, அந்த ராசியை கடந்த பின்பு இதனுடைய தாக்கங்கள் மெது மெதுவாக குறைந்து விடும் என்று சொல்லலாம். இப்போ அது வரைக்கும் தான் இந்த பிரச்சனைகள், அதாவது இந்த பிரச்சனைகள் தற்காலிகமானவை என்று சொல்லி சொல்லலாம். இந்த இந்த கோச்சார ராகு கேதுக்கள் தனுசு மற்றும் மிதுனத்தை கடந்ததும் கணவரின் குணத்தில் மாறுதல்கள் ஏற்பட்டன. ஜாதகி பொறுமையாக இருந்து குழந்தையை ஈன்றார். கணவரின் குணமும் மாறி சந்தோஷமாக குழந்தையோடு ஒன்றாக வாழ்கின்றனர். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகங்களுக்கு மேல் போய்கொண்டிருக்கும் போது இந்த மாதிரியான தற்காலிகமான பிரச்சனைகள் ஏற்படும். அதை நாம் அதை நாங்கள் சமாளித்து கொண்டோமேயானால் அந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் அடுத்த ராசிக்குள் நுழைந்ததும் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம் என்று சொல்லலாம். தனுசு லக்கினம், கன்னி ராசி, லக்கணத்தில் ராகு, ரெண்டில் சுக்கிரன் மற்றும் சூரியன், மூன்றில் புதன் மற்றும் குரு, ஐந்தில் செவ்வாய், ஏழில் சனி மற்றும் கேது, பத்தில் சந்திரன். இங்கு சனி மற்றும் சுக்கிரன் வக்கிரம். இங்கு லக்னாதிபதி லக்னத்துக்கு மூன்றில் ஏழு மற்றும் பத்து கூடிய புதனோடு இருக்கின்றார். ராசி அதிபதி புதன் ராசிக்கு ஆறில் மறைகின்றார். குடும்பகாரகனும் ஒன்று நாளுக்குரியவருமான குரு ஏழாம் பத்தாம் பாவங்களுக்கு அதிபதியான புதனுடன் இணைந்து லக்னத்துக்கு மூன்றில் இருக்கின்றார். ரெண்டிற்குடைய சனி அந்த வீட்டிற்கு ஆறில் கேதுவுடன் இருக்கின்றார். மேலும் ஆறு பதினோராம் பாவங்களுக்கு அதிபதியும் லக்னாதிபதிக்கு பகைவருமான சுக்கிரன் வக்கிரகதியில் பாக்கியாதிபதியும் லக்னாதிபதிக்கு நண்பருமான சூரியனுடன் சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் அமைந்துள்ளார். களத்திர பாவம் சனி கேது போன்ற பாவக்கிரகங்களால் வலுவிழந்தது. இந்த ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்தால் ஜாதகரின் வாழ்க்கை சிக்கலை சந்திக்கும் என்று தெரிகிறது. ஆனால் இங்கு சூரியன் லக்னாதிபதிக்கு நண்பர், அது மட்டுமன்றி அவர் பாக்கியாதிபதி என்பதால் ஜாதகருக்கு இல்லறத்தில் அதிக ஈடுபாடில்லாத சாதாரண இயல்பை கொடுத்ததோடு கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் சூரியன் இல்லை. புதன் குருவுடன் சேர்ந்து உபஜயஸ்தானத்தில் அமைந்து வக்ரசனியுடன் பரிவர்த்தனையில் உள்ள அப்போ அந்த வீட்டோடு புதன் குரு மற்றும் சனி தொடர்படுகின்றனர். மேலும் இரு கேந்திராதிபதிகள் அதாவது குரு புதன் இணைந்து உபஜயஸ்தானத்தில் இருப்பது நன்மையை தரும். களத்திர பாவாதிபதி புதன் பரிவர்த்தனையில் அமைந்து தனது பாவத்துக்கு ஒன்பதில் நின்றது நன்மை அளிக்கும் அமைப்பு. களத்திர பாவத்தில் அமைந்த சனி பரிவர்த்தனை பெற்று குரு பார்வையும் பெற்றதால் அதே நேரம் ஒரு விதத்தில் பார்த்தால் குருவோடு பரிவர்த்தனை மூலம் சேர்கின்ற நிலையையும் பெறுகின்றார். ஜாதகருக்கு களத்திர வகையில் அதிக சிரமங்களை தர முடியாதவராகிறார். லக்னத்துக்கு பத்து கூடிய புதன் ராகு கேதுகளோடு சம்பந்தம் பெறுவதால் பத்தில் சந்திரனும் இருப்பதால் இடம் விட்டு இடம் என ஜாதகர் தனது தொழில் நிமித்தம் தேசத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பல்வேறு தேசங்களுக்கும் சென்று வருபவர் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். துலாம் லக்னம், கடகராசி, இரண்டில் கேது, நான்கில் சனி, ஐந்தில் குரு, எட்டில் ராகு, பத்தில் சூரியன் சந்திரன் மற்றும் புதன், பதினொன்றில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய். லக்னாதிபதியான சுக்கிரன் லக்னத்துக்கு பதினொன்றில் இருக்கின்றார். பாலாரிஷ்ட தோஷம் என்பது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது மாதாகாரகன் என்று சொல்லப்படும் சந்திரன் பலவீனமான நிலையில் இருக்கக்கூடாது. சந்திரனோடு அல்லது சந்திரனுக்கு நேரெதிராக பாவக்கிரகங்கள் சம்பந்தம் பட பாவக்கிரகங்கள் சம்பந்தப்படக்கூடாது. ஒருவேளை அப்படி சம்பந்தப்பட்டால் அது தாய்க்கு நல்லதல்ல. இதையே பாலாரிஷ்டம் என்று சொல்கின்றார்கள். இங்கு நாளைக்குடைய சனி அங்கேயே பலமாக இருக்கின்றார். சந்திரனுக்கு நாலாம் வீட்டை அந்த சனி பார்க்கின்றார். சந்திரனோடு சூரியன் புதன் சேர்ந்திருக்கின்றன. இங்கு அடுத்த நாள் அமாவாசை நிலையில் இருக்கின்ற அமைப்பில் சந்திரனும் சூரியனும் புதனும் நல்ல அமைப்பில் இல்லை, தீங்கு செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கின்றனர். அதாவது பாவக்கிரகங்களாகிய மூன்று பேரும் இருக்கின்றனர். அதற்கு நேர் வீடான நாலாம் வீடும் எல்லாமே சுத்தமாக பலமிழந்து விட்டது. சனி தனது ஜென்ம விரோதிகளான சூரிய சந்திரர்களின் பார்வையையும் பெற்று அந்த தசை போய்கொண்டிருக்கும் போது அஷ்டம சனியும் இந்த காலத்தில் சூழ்ந்து கொண்டது.
குழந்தை பிறந்த பின் தாய் ஆபத்தான நிலையில் இருந்து இறந்துவிட்டார். இந்த குழந்தை பிறக்கும்போது தாயை குறிக்கும் சந்திரன், தந்தையை குறிக்கும் சூரியன் இரண்டும் நன்றாக இல்லை. நான்காம் பாவம் தாயை குறிக்கும், ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்கும். இந்த இரண்டு அதிபதிகளும் குழந்தை பிறக்கும் போது நன்றாக இல்லை. சம்பந்தப்பட்ட பாவங்கள் பாவக அதிபதிகள் நன்றாக இல்லாத போது இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனியும் போய்கொண்டிருந்தால் எப்படி தாய் தந்தை விடயத்தில் நல்ல பலன் இருக்கும்?